அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரித்தான உலமா பெருமக்களே, ஆலிம்களின் எழுச்சியே சமூகத்தின் வலிமை என்ற மையக்கருத்தில் எதிர்வரும் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இன்ஷா அல்லாஹ் திருச்சியில் மாநிலம் தழுவிய ஒரு மாபெரும் உலமாக்களுடைய மாநாடு நடைபெற இருப்பதை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். முஸ்லிம் சமூகத்துடைய இன்றைய நிலையை நாம் அனைவரும் நன்றாக உணர்ந்திருக்கிறோம். இளைஞர்களுடைய ஒழுக்க வீழ்ச்சி ஒரு பக்கம், போதைக்கும் மதுவுக்கும் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் ஏனைய மதத்தவர்களைப் போல. முஸ்லிம் சமூகத்தில் வறுமை வாட்டுகிறது, கல்வியின்மை வாட்டுகிறது, அவர்களிடத்தில் வறுமை தாண்டவம் ஆடுகிறது. இது ஒரு பக்கம் இருக்கிறது என்று சொன்னால், அவர்களிடத்தில் மார்க்கப்பற்று மிக மிக அரிதாகி கொண்டே இருக்கிறது. இதுவெல்லாம் முஸ்லிம் சமூகத்தை ஆட்டி படைக்கிற அதே வேளையில் இன்று நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாசிச சக்திகள் நம்மை வேரோடும் வேரடி மண்ணோடும் துடைத்து நீக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ஒவ்வொரு திட்டங்களாக தீட்டி முஸ்லிம் சமூகத்தை கருவறுக்க அவர்கள் முயன்று கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளவு எவ்வளவு திட்டங்கள், எத்தனை எத்தனை சதி வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் உலமாக்களுடைய பங்களிப்பு என்ன? அருமை உலமா பெருமக்களே, வரலாறு நெடுக நாம் யோசித்து பார்த்தால் சமூகம் எப்போதெல்லாம் வீழ்ச்சி கண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் ஆலிம்கள் தான் எழுச்சி பெற்று சமூகத்தை கட்டமைத்து சமூகத்தை வலிமை மிக்கதாக மாற்றி இருக்கிறார்கள். நீங்கள் தாபீன்களுக்கு பின்னால் உண்டான இஸ்லாமிய வரலாற்றை பார்த்தால் அரபுகள் இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு பெரும் பெரும் பங்காற்றியவர்களாக நாம் பார்க்க முடியாது. பெரும் தளபதிகளாக இருக்கலாம், ஃபிக்ஹ் கலைகளுடைய அறிஞர்களாக இருக்கலாம், முஹத்திசீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய நபி மொழி கலை தொகுப்பாளர்களாக இருக்கலாம். எல்லோருமே அரபு அல்லாதவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். பெரும் பெரும் நீதிபதிகள், பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் இந்த சமூகம் வீழ்ச்சி கண்ட போது இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தி சமூகத்திற்கான எழுச்சியையும் வலிமையையும் கொடுத்தவர்கள் எல்லோருமே அறிஞர்கள் தான். அவர்கள் எல்லோருமே அரபு அல்லாதவர்கள் தான். இந்திய சமூகத்துடைய 1400 வருடங்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தாலும் உலமாக்கள் தான் இந்த இந்திய சமூகத்தை வலிமை மிக்கவர்களாக மாற்றி இருக்கிறார். எனவே இந்த இக்கட்டான தருணத்தில் கருத்து வேறுபாடுகளை மறந்து, கருத்து வேறுபாடுகளை குறித்து பேசாமல் சமூகத்துடைய வலிமையை மட்டுமே ஒரே நோக்கமாக கொண்டு நடக்க இருக்கிற இந்த ஆலிம்களுடைய எழுச்சியே சமூகத்தின் வலிமை என்ற இந்த மையக்கருத்தில் நடைபெறுகிற திருச்சியில் நடைபெற இருக்கிற இந்த மாநாட்டுக்கு திரளாக நீங்கள் வருகை தர வேண்டும், இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் அன்போடும் பணிவோடும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.